அன்பிற்குரிய மாதா டிவி நேயர்களே இந்த திருப்பாடல் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது பல்லவியாக எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும் என்று நாம் வாசிக்க கேட்டோம் இதோ இந்த திருப்பாடலை நாம் இறைமையா இறைவாக்கினர் வழியாக ஒப்பிட்டு பார்ப்போம் இதோ எறைமையா கடவுளால் அழைக்கப்பட்டவர் ஆண்டவருடைய வார்த்தையை இஸ்ராயல் மக்களுக்கு சொல் என்று கடவுள் சொல்லுகிறார் இறைமையா இறைவாக்கினர் மிகுந்த அருமையான நல்ல மனிதர் நல்ல ஒரு அருமையான இறைவாக்கினர் அதே வேளையில் நல்ல குணங்களை பெற்றிருப்பவர் இந்த இறைவாக்கினர் தன்னுடைய சொந்த இஸ்ராயல் மக்கள் மீது மிகுந்த அன்பு கொண்டு நீங்கள் பாவ வழியில் செல்லாதீர்கள் கடவுளிடம் திரும்பி வாருங்கள் நீங்கள் கடவுளிடம் திரும்பி வரவில்லை என்றால் நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெறவில்லை என்றால் இதோ எருசலேம் தேவாலயமானது அளிக்கப்படும் இதோ நீங்கள் அந்நிய தேசத்திற்கு அடிமையாக செல்வீர்கள் என்று ஒரு ஒரு வாக்கு தத்தமாக சொல்லுகிறார் இப்போது இஸ்ராயல் மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் நீங்கள் புத்தகம் முழுவதும் நீங்கள் வாசித்து பாருங்கள் இதோ கடவுளுடைய ஆலயத்திற்கு எதிராகவும் கடவுளுடைய மக்களுக்கு எதிராகவும் நீர் இறைவாக்கு உரைக்கின்றாய் என்று சொல்லி அவரை பலவிதமாக துன்பத்தில் ஆழ்த்துகிறார்கள் குறிப்பாக சேற்றில் தள்ளிவிடுகிறார்கள் சிறைச்சாலையில் அடைக்கிறார்கள் பலவிதமான துன்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் பலவிதமான விமர்சனங்களை சொல்லி சொல்லி எரேமியாவை மிகுந்த துன்பப்படுத்துகிறார்கள் அந்த சூழ்நிலையில் இந்த திருப்பாடல் அறுபத்தி ஒன்பதை அவர் சொல்லி இருக்கலாம் என்றும் விவிலை அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள் இந்த திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது பதினைந்தில் பாருங்கள் செயிற்றில் நான் அமிழ்வதிலிருந்து என்னை காத்தரலும் என்னை வெறுப்போடமிருந்தும் ஆழ்கடலிடமிருந்தும் என்னை விடுவித்தரலும் பெருவெல்லம் என்னை அடித்து கொண்டு போகாதிருப்பதாக ஆழ்கடல் என்னை விழுங்காதிருப்பதாக படுகுள்ளி தன் வாய் திறந்து என்னை மூடி கொள்ளாதிருப்பதாக என்று இறைமையா கடவுளிடம் புலம்புகிறார் ஆக கடவுளுடைய அவரிடம் உண்டு என்பதை கடவுள் மீது இன்னும் அதிகமாக நம்பிக்கை வைத்தவராகவும் இதோ மக்கள் அழிந்து போகாதபடி கடவுளே அவர்களை பாதுகாத்தரலாம் என்றும் சொல்லியும் கூட இறைமையா இறைவாக்கினர் சிறப்பாக ஜெபிக்கின்றார் அதே போலவே இன்றைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் பாருங்கள் எலியேன் சிறுமிப்பட்டவன் காயமுற்றவன் கடவுளே நீர் எனக்கு தருகின்ற ஆசீர்வாதம் எப்போதுமே பாதுகாப்பதாய் இருப்பதாக என்றும் கூட அவர் சொல்லி ஜெபிக்கிறார் சாதாரண ஒரு எளிமையான இறைவாக்கினர் சாதாரண ஒரு மனிதனாக இருக்கின்றவர் ஆண்டவரை எனக்கு இப்பேற்பட்ட துன்பமெல்லாம் வருதே இருந்தாலும் உண்மை குறித்தே நான் அதிகமாக நச்செய்தி போதித்தேன் உண்மை குறித்து தான் நான் பேசினேன் நீர் சொன்ன வார்த்தைகளை தான் என்னுடைய சொந்த மக்களுக்கு அறிவித்தேன் என்று ஜபித்தாலும் கூட அந்த துன்பமான சூழ்நிலையில் ஆண்டவரை நான் எளிமையா இருக்கிற என்னை நீர் ஒருவரே காப்ப காப்பாற்ற முடியும் என்று அவர் மிகுந்து ஜெபிக்கிறார் அது போலவே திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது முப்பதாவது வசனத்தை பாருங்கள் இந்த துன்பமான வேலையிலும் கூட நான் ஆண்டவரை போற்றி புகழ்வேன் அவரை மாற்றிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார் நாமும் நம்முடைய துன்பமான நேரத்தில் இறைமையாவை போல ஆண்டவரை மாற்றிப்படுத்துகிற இறை மக்களா என்றும் வாழ்ந்திட சிறப்பாக இன்றைய நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இதோ முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் பாருங்கள் எளியோர் இதை கேட்டு மகிழ்ச்சி அடைவார்கள் கடவுளை நாடி தேடுகின்றவர்களே உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக என்று சொல்லுகிறார் இதோ ஆண்டவர் முன்னால் உட்கார்ந்து ஜெபிக்கிற இறைமையா இறைவாக்கினர் இதோ தன்னை தானே ஊக்கப்படுத்திக் கொள்கிறார் கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால் நாமும் பல்விதமான துன்பங்கள் பல்வேறு விதமான குழப்பங்கள் பல்வேறு விதமான பயங்கள் பல்வேறு தேவையில்லாத கவலைகள் பிரச்சனைகளில் விமர்சனங்களில் மாட்டி தவிக்கின்ற போது ஆண்டவருடைய சந்நிதியில் இறைமையா இறைவாக்கினர் ஜெபித்தது போல நாமும் ஜெபிக்கக்கூடிய இறைமக்களாக ஆண்டவரை போற்றி துதித்து பாடுகின்ற இறைமக்களாக வாழ அழைக்கப்படுகிறோம் அன்பு சகோதரர்களே எளியோர் இதை கேட்டு எப்போதுமே மகிழ்ச்சி அடைவார்கள் கடவுள் நமக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் விதமான அந்த காரியங்களை குறித்து ஆண்டவர் எப்போதுமே மிகுந்த விருப்பம் கொள்கிறார் இதை கண்டு மக்களும் ஆண்டவரை நாடி தேடி மக்களை மாறுவார்கள் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் அது போலவே திருப்பாடல் வசனம் மிகுந்த முக்கியமான வசனம் ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்கிறார் சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை எரேமியாவினுடைய கூக்குரலை ஆண்டவர் எப்படி கேட்கின்றாரோ எரேமியாவை கடைசி நாள் வரையிலும் எப்படி பாதுகாத்து வழிநடத்தினாரோ காரணம் எளிமையா ஆண்டவருக்காக வேலை செய்தார் அவருடைய பணி செய்தார் நாமும் கடவுள் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து அவருக்காகவே கடவுள் கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை நாம் வாழ்கின்ற போது இதோ ஆண்டவர் ஏழை மக்களாகிய நம்முடைய விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவிசாய்ப்பார் மனதளவிலோ உடதளவிலோ அல்லது உள்ள எதிராக இருந்தாலும் சரி நாம் சிறைப்பட்ட வாழ்க்கையாக எதை நாம் உணர்ந்து வாழ்கிறோமோ அந்த சிறை நம்மை விடுவிக்கக்கூடிய வல்லமையுள்ள கடவுளாக இருக்கிறார் இஸ்ராயல் இதோ வார்த்தையை கேட்காமல் அடிமைகளாக செல்கிறார்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டவருடைய வார்த்தையை உணர்ந்து கொள்கிறார்கள் சிறை அந்த தளத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று ஜபிக்கிறார்கள் கடவுள் அவர்கள் மீது இரக்கம் வைத்து மீண்டும் ஒருமுறையாக அவர்களை எருசலேமுக்கு அழைத்து விழுகிறார் மீண்டும் ஒரு பாலும் தேனும் பொழிகின்ற காணான் தேசத்தை ஆண்டவர் தருகிறார் அன்பு இறைமக்களே நாமும் ஆண்டவரையே நம்பியிருப்போம் இந்த திருப்பாடல் வழியாக ஆண்டவரே இந்த ஏழை மக்களாகிய எங்களுடைய குரலுக்கு செவி சாய்த்தரலும் எங்களுக்கு பதில்மொழி தாரும் என்று சிறப்பாக ஜிபிப்போம் ஆண்டவுடைய திட்டம் யாது என்பதை உணர்ந்து நாம் இன்று நாள் முழுவதும் இந்த திருப்பாடலை தியானிப்போம் படிப்போம் ஆண்டவுடைய திட்டங்கத்திற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை வழி நடத்துவோம் ஜெபிப்போமாக எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையை எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில்மொழி தாரும் என்று இன்றைய இறை வார்த்தையின் வார்த்தைகளுக்கு ஏற்ப தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் இந்த மாதா டிவியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உலகத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களையும் நேரு சிறப்பாக ஆசீர்வதிப்பீராக இதோ தொடர்ந்து எங்களுடைய விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்து எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் என்பதை நாங்கள் உணர்கிறோம் எங்களுடைய நம்பிக்கை முழுவதும் முத பாதத்தில் வைக்கிறோம் ஏசு வழியாக பரலோக தந்தையை எங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக ஆமே